இந்த கூட்டத்துல இந்த வெள்ளையம்மாள் வெள்ளச்சாமிக்கு கொண்டாடால் யாரா இருக்கான்னு பார்க்கிறோம்.
ஆமா,
அப்படி எல்லாருமே எல்லாம் சோற கைதுக்கு பார்ப்போம்.
கட்டழகே சண்டாள
இந்த கூட்டத்துல இந்த வெள்ளையம்மாள் வெள்ளச்சாமிக்கு கொண்டாடால் யாரா இருக்கான்னு பார்க்கிறோம்.
ஆமா,
அப்படி எல்லாருமே எல்லாம் சோற கைதுக்கு பார்ப்போம்.
இந்த கோயிலுக்கு முன்னாடி படுத்திருக்கவங்கள எழுப்பிடுங்க, கொஞ்சம் எழுந்து
இப்பதான் ரோட்டு ஓரத்துல 4 புளிய மரம் விழுவுது. எல்லாருமே நல்லா சோறா கை தட்டுங்க. நீங்க எந்த அளவுக்கு கை தட்டி உற்சாகப்படுத்துறீங்களோ அந்த அளவுக்கு வெள்ளையம்மாள் வெள்ளச்சாமி ஆக்கரச கோபத்தோடு ஆடி வருவாங்க. நீங்க போடுற கைதட்டல கும்மை சத்தமும் மதுரையில உள்ள வெள்ளையம்மா வெள்ளச்சாமி கேட்கலாம். நீங்க தட்டுறது எனக்கே கேட்க மாட்டேங்குது. அப்புறம் எப்படி மதுரையில உள்ளவங்களுக்கு கேட்கும்? கைதட்டுமா? எல்லாத்தையும் கைதட்டு, எல்லாருமே கைதட்டு பார்ப்போம். அருமை அருமை.
கைத்தட்டு கைத்தட்டு ஜோர கைத்தட்டு.
நம்ம ஊர் அருமையான ஊரு, அருமையான மக்கள், சொல்றதை கேட்கக்கூடிய ஊரு நம்ம ஊர் மட்டும்தான். அப்படி இருந்தாலும் இந்த கூட்டத்தை இந்த வெள்ளையம்மாள் வெள்ளச்சாமிக்கு கொண்டாட யாரா இருக்க பார்க்கலாம். ஓடிய சாமி ஓடிவா. மதுரை கடை சந்தனம்மா, மதுரை கடை சந்தனம்மா, உனக்கு மதுரை கடை சந்தனம்மா, இந்த சண்டாள வெள்ளச்சாமி உனக்கு மானமதுரை சேவல் கட்டா.
அட உனக்கு மதுரை கடை சந்தனமா,
ஓடிவா சாமி ஓடிவா.
அட உனக்கு மதுரை கடை சந்தனமா, மதுரை கடை சந்தனமா, அட உனக்கு மானாமதுரை சேவல் கட்டா.
நான் தெற்கு தீ கள்ளனடா, நான் தெற்கு தீ கள்ளனடா, தெற்கு தீ கள்ளனடா, நான் தென்னாட்டு வீரனடா.
அட தென்னாட்டு வீரனடா,
அட எனக்கு யானைமலை ஒத்த கடை, யானைமலை ஒத்த கடை, எனக்கு அருகருக்கும் சக்கப்பட்டி.
அட உனக்கு யானை மலை ஒத்த கடை, யானை மலை ஒத்த கடை, அட உனக்கு அருகே இருக்கும் சக்கப்பட்டி.
நான் சக்கப்பட்டி எல்லையில, நான் சக்கப்பட்டி எல்லையில, சக்கப்பட்டி சிமையில இன்னைக்கு சமத்தலகே நான் பிறந்தேன்.
அட சக்கப்பட்டி எல்லையில, சக்கப்பட்டி எல்லையில, அட சமத்தழகா நான் பிறந்தேன்.
நான் உசிலம்பட்டி சீமையில, உசிலம்பட்டி எல்லையில இன்னைக்கு உயரமா நான் பிறந்தேன்.
அட உசிலம்பட்டி எல்லையிலே, உசிலம்பட்டி எல்லையிலே, அட உயரமா நான் பிறந்தேன்.
நான் நடந்தா நடைகுலங்கோ, நடந்தா நடைகுலங்கோ, இந்த சண்டாள வெள்ளச்சாமி எனக்கு நாகமணி ஜோதி மென்னோ.
அட நீ நடந்தா நடை குலுங்கோ, நடந்தா நடை குலுங்கோ, அட உனக்கு நாகமணி ஜோதி மின்னா.
அட எனக்கு எழுந்தா இடைகுலங்க, எழுந்தா இடைகுலங்க, எனக்கு இருவரமோ செய்யிடும்.
அட உனக்கு இருந்தா இடை குலுங்கோ, இருந்தா இடை குலுங்கோ, அட உனக்கு இருபுறமோ செய்யிடுவான்.
அடடா வேட்டையிலே வீரனடா, வேட்டையிலே வீரனடா, நான் விளம்புதான்
ஆஹா, அட வேட்டையிலே வீரனடா, வேட்டையிலே வீரனடா, அட வில்லம்புதான் காரணடா.
ஓடசாமி அடடா மதுரை காடே அண்ணனுக்கு சந்தனம்மா சந்தனமா, ஆனா மதுரை உனக்கு சேவல் கட்டா.
சந்தனமா அட மதுரக்கடே உனக்கு
சந்தனம்மா சந்தனம்மா,
மதுரை உனக்கு
அட யானமலை சண்டால ஒத்த கடை, ஒத்த கடை, அட அருகருக்கும் எனக்கு சக்கம்பட்டி.
அட
அட சக்கம்பட்டி சண்டால எல்லையில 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 சிறந்தழகு சண்டாலா நான் பிறந்தேன்.
அட சக்கம்பட்டி
எல்லையில எல்லையில அட உசிலம்பட்டி சண்டால எல்லையில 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 நான் உயரமா சண்டாலா நான் பிறந்தேன்.
இல்ல.
எல்லையில எல்லையில அடராமரல்ல சண்டாலா நடைகுள்ளங்கோ, எனக்கு நடைகுள்ளங்கோ, நடைகுள்ளங்கோ, அகமணி சண்டாலா ஜோதி மின்னோ. அடையாள சண்டாலா இடைகுள்ளங்கோ, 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 ஒரு அம்மோ சைடோ. உனக்கு இடைகுள்ளங்கோ,
அட
சக்கம்பட்டி சீமையில நான் சக்கம்பட்டி சீமையில நான் நான் வருவேன். அருமை. அப்படி எல்லாருமே நல்லா சோற கைதட்டுங்கம்மா. என்ன எந்த அளவுக்கு நீங்க கைதட்டி உற்சாகப்படுத்துறீங்களோ அந்த அளவுக்கு வெள்ளையம்மாள் வெள்ளச்சாமி ஆக்கிரச கோத்தர் ஆடிடுவாங்க. மாரிமுத்து சரி பண்ற சதி பண்ணணும்னு நினைச்சிட்டேன் அப்படி இருந்துட்டாங்க. அருமை அருமை அருமையான ஊரு, அருமையான மக்கள். அப்படி இருந்துட்டாங்க. நான் ஒருத்திக்கு ஒரு மகனா, நான் ஒருத்திக்கு ஒரு மகனா, சண்டாள வெள்ளச்சாமி நான் ஓவியம்மா பிறந்தவனா.
அட ஒருத்திக்கு ஒரு மகனா, ஒருத்திக்கு ஒரு மகனா, அட ஓவியமா பிறந்தவனா.
நான் சேதுபதி பெற்றெடுத்த, சேதுபதி பெற்றெடுத்த நான் செல்லமாக வெள்ளச்சாமி.
ஆனா சேதுபதி பெற்றெடுத்த, சேதுபதி தேவர் பெற்ற நான் செல்லமையே வெள்ளச்சாமி.
நான் செம்பாயி பெற்றெடுத்த, செம்பாயி பெற்றெடுத்த இன்னைக்கு செல்லமாக வெள்ளச்சாமி.
அட செம்பாயி பெற்றெடுத்த, செம்பாயி பெற்றெடுத்த நான் செல்லமையே வெள்ளச்சாமி.
எனக்கு காடக்குடி கத்தில, காடக்குடி கத்தில எனக்கு கையம்போதான் பக்கத்தில.
அட உனக்கு காடக்குடு கக்கத்தில, காடக்குடு கக்கத்தில, அட உனக்கு கையமுதா பக்கத்தில.
நான் கபதாரி குடரத்தி, கபதாரி குடரத்தி இன்னைக்கு செல்லமாக ஓடிவார்.
அட கவுதாரி குடெடுத்து, கவுதாரி குடெடுத்து, அட கள்ளர் மகே வெள்ளச்சாமி.
நான் வேட்டையிலே வீரனடா, வேட்டையிலே வீரனடா, நான் வெள்ளம் போதான்
அட வேட்டையிலே வீரனடா, வேட்டையிலே வீரனடா, நான் வெள்ளமுதா காரணடா.
அடடா ஒரு திக்கித்தான் சண்டாளா ஒரு மகனா, ஒரு மகனா, மகனா ஓவியம்மா வெள்ளச்சாமி பிறந்தவனா.
அட ஒரு திக்கிதான் சாமி ஒரு மகனா, ஒரு மகனா, ஓவியமா வெள்ளச்சாமி பிறந்தவனா.
ஒரு மகனா, ஒரு மகனா, நான் சேதுபதி அடடா பெற்றெடுத்த பெற்றெடுத்த செல்ல மகே அடடா வெள்ளச்சாமி.
அட சேதுபதி சந்தானவற்றெடுத்த எடுத்த செல்லமகே சந்தான வெள்ளச்சாமி.
பெற்றெடுத்த பெற்றெடுத்த அட காலக்கூடி எனக்கு கத்தில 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 கையம்போதா எனக்கு பக்கத்தில
ஆனா காலக்குடு உனக்கு கத்தில கத்தில கையமுதான் உனக்கு பக்கத்தில.
கத்தில கத்தில அட கௌதாரிதான் சண்டாள கூடடுத்தி கூடடுத்தி நல்ல மகே சண்டாள ஓடிவாரே.
கவுதாரிதான் சந்தான குடெடுத்து
கூடடுத்தி
சந்தான ஓடிவாரே.
வேட்டையிலே சண்டாள வீரனடா, வீரனடா, இல்லமுதாரடா, வெட்டையிலே சண்டாள வீரனடா, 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 வெட்டையிலே வீரனடா, இல்லமுதாரடா, வெட்டையிலே வீரனடா, இல்லமுதாரடா, ஆட்டத்திலே சிங்கமடா, ஆட்டத்திலே சிங்கமடா, அழகதூரை வெள்ளைசாமி. அப்படி இருந்துட்டாலும் இந்த வெள்ளைச்சாமி கப்பட்டவன் தெரியும்.
மறைந்த மாமேதை வீரசங்கி கவுண்டர் தலைமையிலும் வி ஐயாக்கண்ணு மறைந்த மாமேதை ஐயாக்கண்ணுக்காகவும் இந்த வெள்ளையமாலா நடிக்கும் குணா வெள்ளச்சாமியா நடிக்கும் குணா அவர்களுக்கு 51 ரூபாய் அன்பளிப்பாக அளிக்கிறோம்.
அன்பில் படுத்து கௌரவப்படுத்திய அப்பா அவர்களுக்கு எனது சார்பாகவும் உங்களுடைய கலை குடும்பத்தின் சார்பாக நெஞ்சார்ந்த மனமார்ந்த நன்றி, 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 வணக்கம். அப்படிட்டாலும் இந்த வெள்ளைச்சாமியாகப்பட்டவன் சோதனை இல்லாம கூட இருந்துருவேன். ஆனா என்ன இல்லாம இருக்க மாட்டேன் தெரியுமா? என்ன இல்லாம தெரியுமா?
சொல்லுங்க.
அழகினிலே அண்ணனுக்கு சாராயம்மா, எனக்கு சாராயம்மா, ஐயம்மா சாராயம்மா, ஐயம்மா கெடுத்து மேடி சண்டாள புரியறியா. எனக்கு சாராயம்மா, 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 கெடுத்து மீனே உனக்கு வருகறியா. அடவட்டியிலே எனக்கு சாராயம்மா, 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 என் பாலமேடி சண்டாள புரியறியா. அடவட்டியிலே உனக்கு சாராயம்மா, சாராயம்மா, பாலமீனே உனக்கு வருகறியா. அடவட்டியிலே எனக்கு சாராயம்மா, வெள்ளச்சாமி சாராயம்மா, சாராயம்மா, அடம் அலமேடி எனக்கு புரிகறியா. சாராயம்மா, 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 அலமீனே உனக்கு வருகறியா. கந்த புலி சண்டாள போதையில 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 கட்டழகு சண்டாள நாளே. போதையில போதையில
கட்டழகா.
கிண்ணியிலே சாராயமா எனக்கு வெள்ளியிலே புரிகறியா. சாராயமா பட்டியிலே சாராயமா எனக்கு, பட்டியிலே சாராயமா எனக்கு பாலமீனே புரிகறியா. அப்படி இருந்துட்டாலும் இதுவரைக்கும் இந்த வெள்ளச்சாமி கதையை பாட்டா படைச்சேன். இப்பொழுது.